நான் பேசணுமா நீ
இந்த தருணத்துல
ஒரு நிமிஷம், ஒரு
பேசணுமா?
ஒரு சிம்போனி முயற்சி பண்ணீங்க, அது இன்னும் வெளியிடல.
இடைஞ்சலான கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. இல்லை, இடைஞ்சலான கேள்வியெல்லாம் கேட்காது. அனாவசியமான கேள்வியை என்கிட்ட கேட்கலாமா?
இல்லை, ஆசிய கண்டத்துல பிறந்தவங்களுக்கு
எல்லோருக்கும் வணக்கம். இந்த புதிய சிம்பனியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள், உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ரா லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்கள் எல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிடவிருக்கிறோம். 8ஆம் தேதி இந்த அப்பல்லோ அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை.
இந்த வேலையில வந்து எத்தனை கலைஞர்கள் இருக்காங்க?
அதில் வந்து இப்போ 80-85க்கு மேலே இருக்கும்.
சார், தமிழ்நாட்டில இருந்து இசை புறப்பட்டு உலக அரங்குல நம்மளை ஆண்டவர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு, பிரமிக்கக்கூடிய அளவிற்கு இது நிகழ்த்துறது எவ்வளவு மகிழ்ச்சியா நீங்க உணர்றீங்க சார்?
எவ்வளவு மகிழ்ச்சி உனக்கு இருக்கு? தெரியுது இல்ல? உனக்கு அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இருக்கும்? இல்ல, ஒவ்வொரு
சிம்போனி தமிழருக்கு வாழ்த்துக்கள் சார்.
ஒரு தமிழரா எப்படி உணர்றீங்க? ஒரு தமிழரா எப்படி?
ஒரு மனுஷனா எப்படி உணர்றது?
ஆசியாவிலேயே வந்து நீங்க 1993லயே ஒரு சிம்போனி முயற்சி பண்ணீங்க, அது இன்னும் வெளியிடல.
இடைஞ்சலான கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. இல்லை, இடைஞ்சலான கேள்வியெல்லாம் கேட்காது. ஒரு நல்ல நிகழ்ச்சிக்காக போயிட்டு இருக்கிறப்ப நல்ல மனசோட வந்திருக்கீங்க. எல்லாரும் வாழ்த்தி நல்லபடியா இந்த இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இறைவனை நல்லா வேண்டிங்க. இது வந்து என்னுடைய நான் பேசணுமா நீ பேசணுமா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு
நான் பேசணுமா நீ பேசணுமா?
நிமிஷம்.
இது என்னுடைய பெருமை இல்லை, இது நாட்டினுடைய பெருமை, இந்தியாவினுடைய பெருமை. இந்தியா வந்து இன்கிரெடிபிள் இந்தியாங்கிற மாதிரி இன்கிரெடிபிள் ilayaraja, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே யாரும் வரப்போறதில்லை, வந்ததும் இல்லை.
சார் சார் இப்போ சார் ரீசெண்டா தேவா ஒரு பதிவிட்டிருந்தாரு, என்னுடைய பாடல்கள் வந்து 2K kids எல்லாருமே யூஸ் பண்ணுங்க, அதுக்கு நான் வந்து காப்பிரைட் கேட்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு.
சார், அங்க முடித்து திரும்பும் பொழுது தமிழகத்துல திரும்ப ஒலிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அதுக்காக இங்க கூட்டிகிட்டு
சார்,
இல்ல, இப்ப
அது வேணாம், வேணாம்.
மீண்டும் தமிழர்கள் கேட்பதற்கு மீண்டும் இங்க இசைக்க
ஆசியா கண்ட
அது
வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டுல?
அனாவசியமான கேள்வியை என்கிட்ட கேட்கலாமா?
இல்ல, இப்ப ஆசியா கண்டத்துல பிறந்தவங்களுக்கு.
சொல்லிட்டு இருக்கிறப்ப நான் சொல்றதை நீ கேட்டுட்டு அதுக்கப்புறம் கேட்க. அனாவசியமான கேள்விகளை என்கிட்ட கேட்காது. நான் வந்து என்னுடைய வேலையில மட்டும்தான் கவனமா இருக்கிறேன். நீங்க உங்க வேலையில கவனமா இருக்கிறீங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால உங்க மேல ஒன்றும் இல்லை, எல்லாம் நீங்கள்லாம் சேர்ந்து தான் நான், நீங்கள்லாம் சேர்ந்து தான் நான் உங்களுடைய பெருமையை தான் வந்து அங்கே போய் நடத்த போறேன். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக இருக்க இறைவனுடைய.